இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 53 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 53 கருத்து என்னவென்றால், ஆண்டவர் தமக்கு பயந்தவர்களை தீயவர்களிடமிருந்து விடுவிக்கிறார் அல்லது காப்பாற்றுகிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இச்சங்கீதம் அடிப்படையில் 14ஆம் சங்கீதத்தை பிரதிபலிக்கிறதாகவே காணப்படுகிறது. சில சிறிய மாற்றங்களுடன் படையெடுப்பு, அச்சுறுத்தல், முற்றுகை போன்ற ஒரு தேசிய சவாலுக்கு மத்தியில் இஸ்ரவேலுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கிறதாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. இந்த சங்கீதத்தையும் நாம் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே சர்வ வல்ல தேவனை நிராகரிக்கும் மனிதனின் சோகமான நிலை. அந்த முதல் பிரிவிலே முதலாவதாக வசனம் 1 நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவரை நிராகரிக்கும் மனிதனுடைய நிலையை குறித்து இங்கே பேசப்பட்டுள்ளது. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களையும் பாவங்களையும் செய்கிறார்கள். இவர்களுக்கு தெய்வ பயம் இல்லை என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 2 மற்றும் 3 நாம் தியானிக்கின்ற போது, தேவனுடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. தேவன் மனுப்புத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர் நல்லோரையும் தீயோரையும் காண்கிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ள ஜனங்கள் உண்டா என்று பார்க்கிறார். ஒருவரும் இல்லை, நன்மை செய்கிறவன் இல்லை. எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். ஒருவேளை நோவா காலத்து ஜனங்களைப் போல, சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்களைப் போல இவர்கள் தேவனை விட்டு வழி விலகி அருவருப்பான காரியங்களை, அக்கிரமமான காரியங்களை செய்கிறார்கள். எப்படி சோதோம் கொமோரா பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டதோ அப்படியே இவர்களுடைய முடிவும் இருக்கும் என்பதாக நாம் இங்கே பார்க்க முடியும். சங்கீதம் 53 இரண்டாவது பிரிவிலே ஆண்டவர் எப்போதும் தம் ஜனங்கள் பக்கம் இருக்கிறார். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரத்திலே, யாக்கோபே, இஸ்ரவேலே, நீ என்னுடையவன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நீ என் பார்வைக்கு அருமையானவன், நீ கனம் பெற்றாய் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் எப்பொழுதுமே தம்மை நம்பி இருக்கிறவர்களோடு கூட இருக்கிறார். இந்த இரண்டாம் பிரிவிலே முதலாவதாக வசனம் 4 மற்றும் 5 நாம் தியானிக்கின்ற பொழுது, கர்த்தரின் ஜனம் தாக்கப்படும் போது அவர் பாதுகாக்கிறார். ஏனென்றால் அக்கிரமக்காரர்கள் அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனங்களை பட்சிக்கிறார்கள். தேவன் தம் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிறவருடைய எலும்புகளை சிதற பண்ணுகிறார். தேவன் அவர்களை வெறுத்தார். எனவே அவர் தம் ஜனத்தை பாதுகாக்கும்படியாக அக்கிரமக்காரர்களை அடித்தார் என்று நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக கடைசி வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவரின் ரட்சிப்புக்காக காத்திருத்தல். சீயோனிலிருந்து தம் ஜனங்களுக்கு ரட்சிப்பு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் சங்கீதம் 121:1 வாசிக்கின்ற பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுத்திருக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறார். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனே தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி சிறையிருப்பை திருப்புகிறார். அப்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 53 நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவரை நிராகரிக்கிற மனிதனுடைய நிலை மிகவும் சோகமாக முடிந்துவிடும் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ அவர்கள் மீது அவர் கண்ணோக்கமாயிருக்கிறார் என்று இந்த பகுதி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் எப்பொழுதுமே தம்முடைய ஜனங்கள் பக்கத்தில் இருக்கிறார் என்று வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. எனவே நாம் ஆண்டவரை நோக்கி காத்திருப்போம். அவர் உங்கள் நடுவிலே இருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்கு பலமாய் செய்வாராக. நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது தீவினை செய்கின்றவருடைய கைகளில் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். அதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
களிப்போடு கூட மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவீர்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.